ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கருப்பு உளுந்தில் நீங்கள் கஞ்சி தால் மக்கினி பண்ணியிருப்பீங்க. நான் கருப்பு உளுந்தில் குழம்பு பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பாட்டுக்கும் வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாம். கருப்பு உளுந்து நைட்டு ஃபுல்லாக நான் தண்ணியில் ஊற வச்சுட்டேன். ஒரு 8 மணி நேரம் போல் ஊறணும். ஊறினதுக்கு அப்புறமேட்டு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு சேர்த்து உளுந்தை வேக வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். 8லேருந்து 10 விசில் வரைக்கும் நீங்கள் தாராளமாக விடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. பருப்பும் உங்களுக்கு குழஞ்சி போகாது. இந்த கருப்பு உளுந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்மளோட எலும்பை வலுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. கர்ப்பப்பை ப்ராப்ளம் இருக்கவங்க கூட இந்த கருப்பு உளுந்தை உணவில் சேர்த்துக்கலாம். பெண்கள் தான் இதை உணவில் சேர்த்துக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நீங்கள் உங்களோட டயட்டில் இந்த கருப்பு உளுந்தை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதை நம்ம தோலோடு எடுத்துக்கிறதுனால கால்சியம் ரொம்ப அதிகமாக இருக்குது. பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. நான் கடலெண்ணெய் தாளிக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இதில் பாருங்கள், கடுகு ஜீரகம் போட்டுட்டு கொஞ்சமாக தாளிப்பு வடாகம் சேர்க்குறேன். இந்த மாதிரி தாளிப்பு வடாகம் சேர்க்கும்போது நல்ல மணமாக இருக்கும். நீங்கள் தாளிப்பு வடாகம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிரிப் பண்ணிடுங்க. ஒரு கைப்பிடி வெங்காயமும் 2 தக்காளி பழமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கட்டும். இப்போ பருப்பு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை நம்ம கையிலே நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் மிக்சியில் போடுறதா இருந்தால் ஒரே ஒரு பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துக்கோங்க. நான் நல்லா ஒரு 10 விசில் போல் கொடுத்துட்டதுனால பருப்பு நல்லாவே வெந்து தான் இருக்குது. கையில் மசிச்சு விட்டோம்னாவே போதும். பாருங்கள், பருப்பு நல்லா மசிஞ்சிருச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ 2 ஸ்பூன் குழம்பு பொடி நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் குழம்பு பொடி இல்லைன்னா வெறும் மிளகாய் பொடி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கருப்பு உளுந்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி உங்களோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. திக்காக வேணும் அப்படிங்கிறவங்க கம்மியாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு 5 நிமிஷம் போல் குழம்பு கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, நம்ம ஊர் ஸ்டைலில் கருப்பு உளுந்து குழம்பு ரெடி.
நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாமே பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.